தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். ஒருத்தர் கேட்டிருக்க அப்படிங்க, கிரக தோஷங்கள் என்ன செய்யுங்க, அதை நீக்கிக்கொள்ள என்ன வழி செய்யணுங்க அப்படின்னு கேட்டிருக்கா அப்படிங்க. ஒரு ஜாதகத்தில் பல்வேறு கிரகங்கள் தோஷங்களை ஏற்படுத்துங்க. அந்த கிரக தோஷங்கள் எப்படி வேலை செய்கிறதுன்றதை பார்க்கணுங்க. தசாபுத்தியை மெயினாக கணக்கெடுத்து சொல்லணுங்க. கல்வி ஸ்தாபன நிலைகள் குறைந்தால் அவருக்கு படிப்பில் ஆர்வம் இருக்காதுங்க. அதே மாதிரி படித்தாலும் கவனம் இருக்காதுங்க. கல்வி ஸ்தானம் பலங்கள் குறைவானாலும் இவர்களுக்கு கவனம் இருக்காதுங்க. தாங்கள் படிப்பும் படிப்பு இல்லையே என்று முடிவெடுத்து விடக்கூடாதுங்க. கல்விக்கான அதிதேவதையான சரஸ்வதியை வணங்கணுங்க. திருச்சிக்கு வந்து பக்கம் பார்த்தீங்கன்னா உத்தமர் கோயில் இருக்குதுங்க. திருச்சி டோல்கேட்டுக்கு முன்னாடிங்க உத்தமர் கோயில், பிரம்மா விஷ்ணு சிவன் அப்படின்னு மும்மூர்த்தி கோயில் இருக்குதுங்க. அங்கே புதன்கிழமை நாட்களில் போயிட்டு இந்த பாட புத்தகங்களுக்கு தேவையான கருவிகளும் நீங்கள் படித்த புத்தகங்களை ஒன்று எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சு போட்டுங்க. புதன்கிழமை நாட்களில் ஒரு ஐந்து முக உத்ராட்சம் வாங்கி அர்ச்சனை பண்ணி போட்டு வர கல்வி மீண்டும் தொடர வாய்ப்பு கொடுக்கும். கல்வியில் இருக்கிற தேக்க நிலைகள்ன்றது விலைக்கு போடுங்க. இந்த கிரகத்தால் ஏற்படுகின்ற தோஷங்கள்ன்றது நீக்கி போடுங்க. இந்த மாதிரி செஞ்சுக்கோணுங்க. இது செய்ய பாதிப்பு நிலைகள் ஆகப்பட்டது குறையுங்க. அப்புறம் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுங்க, செஞ்சு போகணுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.